நேயர்களாகிய உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு வர்ம புள்ளி அப்படின்னு பார்த்தோன்னா தலைவலி. இப்போ இந்த தலைவலி வந்துட்டு வருவதற்கான ஒரு முதன்மையான காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் தண்ணி குடிக்காததான் வந்துட்டு முதல் காரணமாக இருக்குது. ரெண்டாவது வயிற்றில் உள்ள கழிவுகள் நீக்கப்படாமல் இருக்குது. அப்போ வந்து இந்த கான்ஸ்டிபேஷன் ஒரு காரணமாக வந்து இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் அதிக நேரம் வந்துட்டு மீடியாவில் நேரத்தை செலவிடுறது, இப்போ மொபைல் ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறது, டிவி பார்த்துட்டு இருக்கிறது, கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துருக்கிறது, இந்த மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போதும் அது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்தை வந்து வெளியேற்றி நமக்கு வந்து தலைவலியை வந்துட்டு உண்டாக்குது. தலைக்கு குளிச்சுட்டு சரியாக வந்து துவட்டாமல் அல்லது வெயிலில் உணர்த்தாமல் விடுறது ஒரு காரணமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கும் வேர்வை வந்திருக்கும், அந்த வேர்வையை வந்து துடைக்காமல் விட்டுருவாங்க. திரும்ப அந்த வெளியில் வந்து அந்த நீர் வந்து திரும்ப வந்து தலைக்குள்ளேயே போயிடும். அதுவும் வந்துட்டு ஒரு காரணமாக வந்து இருக்குது. அதிகமாக வந்துட்டு வெயிலில் நாம் பயணம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் வந்துட்டு தலைவலி வந்து உண்டாகும். அதே போல் வந்து இப்போ காரில் வந்து ட்ராவல் பண்ணுறோம், ஏசி ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப தூரம் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் அந்த தலைவலி அப்படிங்கிறது வந்து உண்டாகுது. அதிகமாக வந்து கோவப்பட்டாலும் இந்த தலைவலி வந்து உண்டாகுது. இப்போ இதுக்கு வந்துட்டு 3 புள்ளிகளை வந்து பார்க்க போகிறோம். அதில் முதல் புள்ளி அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னாக்கா இந்த கைகளில் வந்துட்டு இந்த நம்முடைய ஆள்காட்டி விரலும் இந்த நம்முடைய பெருவிரல் அல்லது கட்டை விரல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழி இருக்கும். இந்த இடத்த வந்துட்டு நீங்கள் வந்து மேலே வந்து அந்த பெருவிரலையும் பெருவிரலுடைய அந்த நுனி பகுதியை இங்கே வச்சுக்கணும். கீழே வந்து நீங்கள் மூன்றாவது விரலில் வந்துட்டு இங்கே வச்சுக்கலாம். அழுத்தம் கொடுக்கணும். 1 நிமிடத்திலிருந்து 3 நிமிடங்கள் வரை அழுத்தி ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தலைவலியை வந்துட்டு சரி செய்து கொடுக்கும். திரும்ப வந்து அப்படியே மாற்றி அடுத்த கையில் இதே மாதிரி பிடிச்சிட்டு இருக்கணும். இது வந்து பண்ணும்போது வந்து கடுமையாக வந்து வலிக்கும். அந்த வலியை பொருட்படுத்தாமல் ஒரு 2லேருந்து 3 நிமிடங்கள் வந்து நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் தலைவலி குறைய ஆரம்பிச்சிடும். அடுத்து ஒரு வர்ம புள்ளி, அந்த பொட்டுக்குழி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த பகுதி இரண்டும் இருக்குது. இங்கே லேசான வந்து ஒரு குழியான பகுதியாக இருக்கும் நமக்கு. எந்த கை வந்து உங்களுக்கு வந்து விளங்குதோ அந்த கையை நீங்கள் வச்சுக்கலாம். நம்முடைய பெருவிரலும் இந்த நடுவிரல் அப்படியே இங்கே எடுத்துகிட்டு போய் இந்த இடத்துல இந்த கார்னர் இந்த இடத்துல கண்ணுலேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி, அதே போல் இங்கேயும் இந்த கண்ணோட இந்த பகுதியிலிருந்து இங்கே 1 இன்ச்சு தள்ளி 2 விரலை மட்டும் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வந்து நல்லா அழுத்தி வந்து பிடிச்சிட்டு இருக்கணும். இதுவும் வந்து ஒரு 2 முதல் 3 நிமிடங்கள் வரை நீங்கள் தொடர்ச்சியாக பிடிச்சிட்டு இருக்கும்போது அந்த தலைவலி விட்டுரும். ரெண்டும் வந்துட்டு நாம் வந்து நின்னபடி வந்து செய்யலாம்.
அதுக்கடுத்து மூன்றாவது தலைவலியை கட்டுப்படுத்துறதுக்கு பாதத்துலேயும் ஒரு புள்ளி இருக்குது. இங்கே இருந்து வந்து ஒரு இன்ச்சு தள்ளி இங்கே வந்து கீழே வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தம் கொடுக்கலாம். இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கோ ஒரு 2 முதல் 3 நிமிடங்கள் வரை இந்த இடத்துக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்கலாம். இல்லை நம்ம ஒரே டயத்தில் வந்து 2 காலுக்கும் செய்யணும் அப்படின்னு நினச்சா 2 காலையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இயக்கும்போது அந்த வலியானது வந்து குறைஞ்சி வந்துட்டுருக்கும். இதை வந்து பயனுள்ள வகையில் செய்து பாருங்கள். மேலும் இது போன்றது ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி.
நம்ம ஆண்டனி சாரோட மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க.